நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். வீடியோவை ஆரம்பிப்பதற்கு முதல் என் உறவுகளிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். முஸ்லிம்கள் மாற்று மதத்தவர்களின் கோயிலையோ அல்லது தேவாலயங்களையோ உடைத்து நாசம் பண்ணால் என்ன நடக்கும்? இதற்கான பதிலை கொமாண்டில் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு திடீரென ஒரு வீடியோ கிடைக்கிறது. அந்த வீடியோவை பார்க்கும்போது கண்களில் கண்ணீர் வருகிறது உறவுகளே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவில் கஜாபூர், கோலாப்பூர், மகாராஷ்டிரா என்கின்ற இடத்தில் பல வருடங்களாக அங்கு ஒரு பள்ளிவாசல் இருந்து கொண்டு வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பாஜி ராஜே சத்ரபதி என்கின்ற இந்துத்துவ தீவிரவாதி குழு அந்த பள்ளிவாசலுக்குள் நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் உடைத்து நாசமாக்கி, அது மட்டுமில்லாமல் அங்கு இருந்த குர்ஆன்களை அனைத்தையும் பிச்சி நாசமாக்கி தங்களுடைய காலால் மிதித்து எரிக்கும் காட்சி சமூக ஊடகங்களில் பெரிதாக பகிரப்படவும் இல்லை, பேசப்படவும் இல்லை. ஏதோ ஒருவர் எனக்கு அனுப்பி அதனை எனக்கு பார்க்க கிடைத்தது. பார்க்கும்போது உடம்பெல்லாம் புல்லரிச்சி என்னை அறியாமலேயே என் கண்களில் கண்ணீர் வருகிறது உறவுகளே. அல்லாஹ் அக்பர். இந்த இடத்தில் அவர்களுக்கு ஒன்று கூற விரும்புகின்றேன். நீங்கள் பள்ளிவாசலை இடிக்கலாம், முஸ்லிம் மக்களை விரட்டலாம், குர்ஆனை எரிக்கலாம், ஆனால் இஸ்லாம் எனும் மார்க்கத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது. நீங்கள் எத்தனை தீவிரவாதிகள் சேர்ந்தாலும் சரி, எத்தனை யூதர்கள் சேர்ந்தாலும் சரி, இந்த மார்க்கத்தை அழிக்க எவனாலும் முடியாது. அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடி போதும் உங்களை அழிக்க. மறுமை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போது இறைவனின் பிடியிலிருந்து உங்களை காப்பாற்றுவது யார் என்று பார்ப்போம். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், ஏக இறைவனை மறுத்து அல்லாஹ்வின் பாதையை விட்டு தடுப்போரின் செயல்களை இறைவன் வீணானதாக்கி விட்டான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து முகம்மதுக்கு அருளப்பட்டது தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என நம்புவோருக்கோ அவர்கள் தீமைகளை அவர்களை விட்டும் அவன் நீக்குகின்றான், அவர்களின் நிலையை சீராக்குகின்றான். ஏக இறைவனை மறுப்போர் பொய்யை பின்பற்றினார்கள் என்பதும், நம்பிக்கை கொண்டோர் தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மையை பின்பற்றினார்கள் என்பதும் இதற்கு காரணம். இவ்வாறே மனிதர்களுக்கு அவர்களுக்குரிய உதாரணங்களை அல்லாஹ் கூறுகின்றான். ஏக இறைவனை மறுப்போரை போர்க்களத்தில் சந்தித்தால் பிடரியை வெட்டுங்கள். முடிவில் அவர்களை வென்றால் போர் செய்பவர் தனது ஆயுதங்களை கீழே போடும் வரை கட்டுகளை பலப்படுத்துங்கள். அதன் பிறகு ஈட்டுத் தொகை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது பெருந்தன்மையாக விட்டுவிடலாம். இதுவே இறை கட்டளை. அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களை அவனே தண்டித்திருப்பான். மாறாக உங்களில் ஒருவர் மூலம் மற்றவரை அவன் சோதிக்கின்றான். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரின் செயல்களை அவன் வீணாக்கவே மாட்டான்.
அவர்களுக்கு அவன் நேர்வழி காட்டி அவர்களது நிலையை சீராக்குவான். அவர்களுக்காக அவன் அறிவித்திருந்த சொர்க்கத்தில் அவர்களை நுழையச் செய்வான். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுக்கு உதவினால் அவன் உங்களுக்கு உதவுவான். உங்கள் பாதங்களை அவன் உறுதிப்படுத்துவான். ஏக இறைவனை மறுப்போருக்கு கேடுதான். அவர்களது செயல்களை அவன் அழித்து வீணானதாக்கி விட்டான். அல்லாஹ் அருளியதை அவர்கள் வெறுத்து கொண்டிருந்ததே இதற்கு காரணம். எனவே அவர்களது செயல்களை அவன் அழித்து விட்டான். பூமியில் அவர்கள் பயணித்து தங்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எப்படி இருந்தது என்பதை கவனிக்கவில்லையா? அவர்களை அல்லாஹ் அடியோடு அழித்து விட்டான். அவனை மறுப்போருக்கு அது போன்றவை தான் உண்டு. நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருப்பதும் ஏக இறைவனை மறுப்போருக்கு எந்த பொறுப்பாளனும் இல்லாதிருப்பதுமே இதற்கு காரணம். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை சொர்க்கச் சோலைகளில் அல்லாஹ் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். ஏக இறைவனை மறுப்போர் இவ்வுலகில் கால்நடைகள் தின்பது போல் தின்று அனுபவிக்கின்றார்கள். நரகமே அவர்களுக்கு தங்குமிடம். எனவே என் அன்பார்ந்த உறவுகளே, இவ்வாறு இறைவனை மறுப்போர் பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா பல இடங்களில் கூறுகின்றான். என் அன்பார்ந்த உறவுகளே, இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த கேடுகட்ட மனிதர்களை அடியோடு அழித்துவிட யா அல்லாஹ் என்று. என் அன்பார்ந்த உறவுகளே, இந்த வீடியோவை பார்த்துவிட்டு செல்லாமல் முடிந்தவரை அதிகம் அதிகம் உங்களுடைய உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.